ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாளுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்டாக சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படத்திலிருந்து ஒரு சிக்கிட்டி பாட்டு கிளிப்ஸை வெளியிட்டு ரசிகர்கள் அப்படியே சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாட்டு வெளியான உடனே பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து மனசுல சாங் வரும்போது இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு தெறிக்க விட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவாலா சாங்கு ரீல்ஸ்லேயும் பட்டையை கலப்பினாங்க. இந்த சிக்கிட்டி சாங்கும் பார்த்தீங்கன்னா மில்லியன் வியூஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து தலைவர் வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து டான்ஸ் மூமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. தலைவரோட பேர்லேயே வந்து காந்தம் இருக்கிறதுனாலே என்னவோ தலைவர் எது பண்ணாலும் அப்படியே வந்து காந்தமாக வந்து இந்த 2K kids கிட்ட ஒட்டிக்கிறது. உண்மையிலே வந்து இன்றைய தலைமுறையினரை வந்து சுண்டி இழுக்கும் சக்தி படைத்தவர் தான் நம்ம தலைவர். சும்மாவா சொன்னாங்க சூப்பர் ஸ்டார்னு? superstarrajinikanth பேர்லேயே காந்தம் படைத்தவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.